மகிழ்ந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள், கர்த்தரில் மகிழ்ந்திருங்கள்.
கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவாராக. பிரியமானவர்களே, இந்த நாளுக்குரிய தியான வசனம் எஸ்றா ஆறாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தர் அவர்களை மகிழ்ச்சியாக்கி என்கிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்கிறோம். பல காலங்கள் நடந்தேறாத, இடிக்கப்பட்டிருந்த, தகர்க்கப்பட்டிருந்த தேவனுடைய ஆலயத்தை, ஆமேன், தேவ கிருபையினாலே பல தடைகளை தாண்டி கட்டி எழுப்பி ஆண்டவருடைய இரக்கத்தினாலே அதை பிரதிஷ்டை பண்ணுகிற இந்த காரியத்தை நாம் இந்த அதிகாரத்திலே வாசிக்கிறோம். காரணம், இந்த காரியங்கள் கைக்கூடி வருவதற்கு காரணம் தேவ திட்டத்தின்படி இந்த ஜனங்கள் தேவனுடைய ஆலயத்தை கட்டி எழுப்பினாலும் ஒவ்வொரு நாளும் அந்த திட்டம் செமையாய் நிறைவேறுவதற்கு ஆமை தீர்க்கதரிசிகள் ஆகாப் ஆகாய் சகரியா என்று சொல்லுகிற ஆமை தீர்க்கதரிசிகளுடைய ஆலோசனை ஒவ்வொரு நாளும் கேட்டு அதன்படி செய்து வந்தபடியினாலே அந்த காரியம் முழுமை பெற்று தடைகளை தாண்டி ஜெயமாக கட்டி முடிக்க ஏதுவாக மாறிற்று. மட்டுமல்ல, ஆண்டவராகிய தேவனுடைய ஆமேன் இரக்கத்தினாலே இஸ்ரவேல் ஜனங்களுக்குள் இருந்த, யூத ஜனங்களுக்குள் இருந்த அந்த மன பாரம் நீங்கி மகிழ்ச்சியாக கர்த்தர் அந்த காரியங்களை வாய்க்க பண்ணி கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, தேவ நோக்கத்தின்படி, தேவ சித்தத்தின்படி, தேவ வார்த்தையின்படி ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் நமக்கு நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அதை நிறைவேற்றும்படிக்கு சொல்லிவிட்டார் என்பதனாலே நிறைவேறுவதில்லை. ஆமே, அந்த நிறைவேறுவதற்குரிய கிரியைகளை நாம் நடப்பித்து, எப்படி நடப்பிக்க வேண்டும் என்றால், இந்த ஜனங்கள், இந்த யூதா இஸ்ரவேல் ஜனங்கள் தீர்க்கதரிசிகளுடைய ஆலோசனை அமை கேட்டு அதன்படி தங்களுடைய காரியங்களை நடப்பித்தபடினாலே காரியம் வாய்த்தது, கர்த்தருடைய கிருபையினாலே மகிழ்ச்சியும் வந்தது. இந்த நாட்கள் நம்முடைய வாழ்விலும் தேவ சித்தம் அதை நாம் அறிந்து கொண்டோம், வார்த்தையினால் வந்துவிட்டது என்பதற்காக ஆண்டு மட்டுமல்ல, அந்த ஒவ்வொரு நாளும் தேவ ஆலோசனையை தேவ பிள்ளைகளிடத்திலிருந்து, மனிதர்களிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொண்டு அதன்படி நம்முடைய வாழ்க்கையை நேர்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்விலும் இருக்கிற எல்லா ஆமேன் இன்னல்களையும் நீக்கி, வருத்தங்களை நீக்கி, நம்முடைய ஏக்கங்களை அறிந்து கர்த்தர் நம்மை மகிழ்ச்சியாக்குகிற தேவனாயிருக்கிறார். எந்த இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த பாரமான துக்கமான நிலைகளில் இருந்தாலும், ஆமென், தேவனுடைய வார்த்தைகள், தேவ தேவனுடைய தீர்க்கதரிசிகள், தேவ மனிதர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை கேட்டு அவைகளின்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ளுவோம். கர்த்தர் அந்த அமே அமே நாம் வருத்தப்படுத்துகிற எந்த விஷயத்திலும் நமக்கு துணை நின்று பல தடைகள் அல்லது பல இடைஞ்சல்கள், பல தாமதங்கள் வந்தாலும் கர்த்தர் குறித்த நேரத்தில் எல்லாவற்றையும் நிறைவுபடுத்தி நம்மை மகிழ செய்து மகிமைப்படுத்துவார். அனபடினாலே இந்த வசனத்தின்படி நாம் நம்முடைய தேவ சித்தத்தின்படி ஆசீர்வதிக்கப்பட தேவ ஆலோசனைகளையும் கேட்டு ஆண்டவருடைய இரக்கத்தை பெறுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனே, இந்த ஆண்டவரே இஸ்ரவேல் யூதா ஜனங்கள் ஆலயம் கட்ட ஆரம்பித்த தேவ திட்டத்தை துவங்கின நாளிலிருந்து பல இடைஞ்சல்களும் இன்னல்களும் பாதிப்புகளும் தேவைகளும் வந்ததப்பா. ஆனால் அவர்கள் தளர்ந்து போகாமல் தீர்க்க தரிசிகளுடைய ஆலோசனையை கேட்டு, தீர்க்க தரிசனத்தின் வார்த்தைகளை கேட்டு அதன்படி தங்கள் வழிகளை நேராக்கி, தங்கள் பாதைகளை சீராக்கி, அவர்கள் தங்கள் கிரியைகளை செம்மைப்படுத்தி வந்தபடியினாலே காரியம் குறித்த காலத்தில் நடந்தேறி அதனால் அவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாயிற்று என்று நாம் வாசிக்கிறோம். தேவன் மகிழ்ச்சியை உண்டாக்கி கொடுத்தீர். ஆமாண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலும் வருத்தப்படுத்துகிற, எங்கள் இருதயத்தை வேதனைப்படுத்துகிற, எங்கள் வாழ்வை சங்கடப்படுத்துகிற பல நிலைகள் உண்டு. அவைகள் எல்லாவற்றிலும் தேவ கிரியைகள் வெளிப்பட்டு மகிழ்ச்சி உண்டாக கர்த்தருடைய மே ஆலோசனைகள் தீர்க்கதரிசிகள் மூலமாய் தேவ ஊழியர்கள் மூலமாய் கொடுக்கப்படுகிற ஆலோசனைகளுக்கு செவி சாய்த்து நடக்க கர்த்தர் கிருபை பாராட்டும். அப்படியே நீங்கள் செய்யுங்க. அப்படியே நாங்கள் நடக்கும் பொழுதும் நீங்கள் எங்களை மகிமைப்படுத்துகிறீங்க. அதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.